sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் நாள், அஷ்டமி திதி இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. கேட்டை நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் அல்லது சொந்த வாழ்க்கை போன்ற அமைப்புகளில் புதிய முடிவுகளை எடுப்பதற்கு இது உகந்த நாளாக அமையும். அதுபோலவே ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ நல்ல நாளாக, பணவரவுகள் உள்ள நாளாக, சிறப்பான அமைப்பில் இருக்கக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. பொதுவாகவே பாவர்கள் மூன்றில் இருப்பது நல்லது. அதுவும் உங்களுடைய ராசிநாதன் மூன்று ஆறு பத்து பதினோராம் இடத்திலிருந்து அவர் நல்ல யோக பலன்களை செய்வார். மற்ற கிரகங்கள் எல்லாம் ரொம்ப சுப அமைப்பில் கேந்திர கோணங்கள் என்று சொல்லப்படக்கூடிய உபசயஸ்தானங்கள் என்று சொல்லப்படக்கூடிய நல்ல அமைப்பில் இருக்கின்றத. மூன்று ஆறு பதினோராம் இடங்கள்ல இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு மூன்றுல செவ்வாய், ஆறுல கேது, பதினோருல சனின்றது ஒரு நல்ல பெரிய அமைப்பு. எதுவும் நடக்கக்கூடிய ஒரு தொட்டது கிடைக்க தொட்டது தொடங்கக்கூடிய எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எதிர்ப்புகள் விலகும், நினைச்சது நடக்கும். வீடு தொழில் அமைப்புகளில் கடந்த காலங்களில் எதை எதெல்லாம் சாதிக்க முடியலன்னு இருக்கிறீங்களோ அவைகளெல்லாம் சாதிப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இளைய சகோதர மேன்மைகள் கிடைக்கும். தம்பி தங்கைகள்கிட்ட இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு அந்யோன்யம் இருக்கும். தம்பி தங்கைகளை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற பொறுப்புள்ள உணர்வுகள் உள்ள அண்ணன் அக்காள்களாக மேஷராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. செவ்வாயின் சுப ஆதிபத்தியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு மிக அதிகமான அளவில் வலிமையாக இருக்கும். மருத்துவமனை சார்ந்த பரிசோதனை நிலையங்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய சுபமான யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கின்ற கணவன் மனைவி மூலமாக தனலாபங்கள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். எல்லா நிலைமைகள்லையும் ஒருவருக்கொருவர் கை கொடுத்து தோள் கொடுத்து ஒரு துணையாக இருப்போம் என்று சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நண்பர்களோ வாழ்க்கை துணையோ ஒருவருக்கொருவர் தோள் கொடுத்து உங்க கஷ்டமா இது, ஏன் கஷ்டம் மாதிரி இது, இதை நம்ம சேர்ந்தே பகிர்ந்து கொள்வோம், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புவோம்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி எல்லாவற்றையும் நல்லவைகளை பிரித்து கொள்வோம், கெட்டவைகளை நல்ல விதமாக கவனிப்போம் என்பது மாதிரியான உறுதிமொழிகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகமாக வரும். வாக்குல கொஞ்சம் தீ கிரகம் உட்காந்துருக்கனால டக்குன்னு யாராவது தெரிஞ்சவங்களை, நண்பர்களை அல்லது குடும்பத்தில் உள்ளவங்களை ஒரு சுடு சொல் சொல்லக்கூடிய அமைப்புகள் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக இன்னும் ஒரு ஒரு நான்கு வார காலத்திற்கு மூன்று வார காலத்திற்கு எந்த விதத்திலையும் கோபக்குணம் அதிகமாக கொண்டவர்கள் எல்லாருமே கொஞ்சம் கவனமாக வார்த்தை பிரயோகம் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மற்றபடி வேற எந்த விதத்திலையும் நல்லவைகள் மட்டுமே நடக்கும். இரண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் தனலாபத்தை அதிகப்படுத்துவாரே தவிர கண்டிப்பாக குறைக்காத யோக நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ஆறாம் அதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார். லாப எண்ணங்கள் அதிகம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ராசியில் இன்றைக்கு செவ்வாய் இருக்கிறதுனால எதிர்காலம் எப்படி இருக்கும் என்ற ஒரு பக்கம் ஒரு மனக்கலக்கம் இருந்தாலும் கூட எதையும் சமாளிச்சுக்க முடியும் என்கின்ற ஒரு தைரிய வீரிய அமைப்புகள் வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. காவல்துறை, இராணுவம் போன்ற யூனிஃபார்ம் அணிஞ்சு செய்யக்கூடிய அமைப்புகளில் ஒரு ஒரு செக்யூரிட்டி அமைப்புகளில் இருக்கிறீங்க இல்லையா, அது மாதிரி செக்யூரிட்டி நிலைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இன்றைக்கு வருமானங்கள் கொஞ்சம் அதிகமாகவும் ஒரு பணியிடங்களில் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையும். கடந்த காலத்தில் இருந்து வந்த பண மன அழுத்தங்கள் அப்படியே வெளியே போகக்கூடிய தன்மை. நைட் ஷிஃப்டாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அல்லது ஷிஃப்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது, அல்லது வேலை ஓவராக இருக்கிறது. ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் வேலை செய்கிறேன், தூங்குறதுக்கு கூட நேரம் இல்லை. இந்த மாதிரியான பணி அமைப்புகளில் கொஞ்சம் ஒரு மாதிரியான அழுத்தங்களில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அவைகளிலிருந்து சோர்வுகள் இல்லாத வண்ணம் அப்படியே சுறுசுறுப்புகள் வரக்கூடிய நிலைக்கு மாற்றங்கள் வரக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இப்போது சகோதர அமைப்புகளில் மிகப்பெரிய நல்லவைகள், ஏற்கனவே சண்டையிட்டு கொண்டிருந்த சகோதர உறவுகள் கூட இன்றைக்கு சேர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்குதுங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு விரயம் என்கின்ற ஒரு அமைப்பில் இருக்கிறார். உண்மையில் தொழில் நிலைகள் இன்றைக்கு விரயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு கான்ட்ராக்டர் விடுறவங்க, வீடு கட்டுகின்ற கான்ட்ராக்டர்கிட்ட ஒரு மொத்தமான பொறுப்புகளை ஒருவருக்கு விடு விடக்கூடியவர்கள் முழுக்க முழுக்க மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை கொடுத்துடாம நீங்களே நேரில் நின்று அத்தனையும் பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உதவியாளர்கள், வேலைக்காரர்களை இன்றைக்கு கடகராசிக்காரர்கள் எந்த நிலையிலையும் நம்பக்கூடாது. இது ஒரு பத்து இருபது நாட்களுக்கு நீடிக்கக்கூடிய தன்மையான அமைப்பாக இருக்கும். ஏனென்றால் தொழில் ஸ்தானாதிபதி இன்றைக்கு விரயத்தில் இருக்கிறார், ஐந்தாம் அதிபதி விரயத்தில் இருக்கிறார். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்துல கூட இன்றைக்கு செலவுக்கு மேல செலவு, என்ன பண்றதுனே தெரியலங்கன்ற மாதிரியாக இருக்கும். ஒரு கல்வி கட்டணத்தை நினைச்சா பயமா இருக்கும். வேலை அமைப்புகள், பிள்ளைகளுக்கு இதை செஞ்சு கொடுக்கணும், அதை செஞ்சு கொடுக்கணும், ஒரு வீடு கட்டி கொடுக்கணும், ஒரு வாசல் வச்சு கொடுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனம் போகும் பொழுது என்ன பண்ணுவது ஏது பண்ணுவது என்பது போன்ற திணறல்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
ஆனால் பிற்பகல் ஒரு ஆறு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படி படிப்படியாக மனம் சாந்தி அடைந்து எதையும் சமாளித்துக் கொள்ளலாம் என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஆகவே செலவுகளில் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கக்கூடிய அமைப்பு, கிரெடிட் கார்டு போன்றவைகளை உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டிய அமைப்புகள் உள்ள நாளாக அமைஞ்சிருக்குதுங்க கடகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு மகா யோகமான நாளாக இந்த நாள் அமையும். தனயோகம் இருக்கக்கூடிய நாள்னு சொல்லுவோம். தனயோகம்னா பண வரவு தாங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் பட்டு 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 பட்டுன்னு முயற்சியே இல்லாம நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்ல முடியும். பத்தாம் இடத்தில் குரு, பதினோராம் இடத்தில் சந்திரன் என்கின்ற அமைப்பும், உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சியாக இருக்கின்ற அமைப்பும் இந்த ஒரு வார காலத்திற்கு அப்படியே நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. யாரை ஜெயிக்க முடியாதுன்னு மற்றவங்க சொல்றாங்களோ அவங்கள ஏன் நம்மளால ஜெயிக்க முடியாது, என்னால் எதையும் ஜெயிக்க முடியும், யாரையும் ஜெயிக்க முடியும் என்கின்ற ஒரு உத்வேகத்தோடு இன்றைக்கு செயலாற்றி அந்த காரியத்தை சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சு காட்டுற நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பதினோராம் இடம் என்பது அப்படியே நீடித்த அமைப்புகள், ஒரு சட்ட அமைப்புகள், சிகப்பு நிற கட்டிடங்கள்னு சொல்லப்படக்கூடிய காவல்துறை, கோர்ட்டு போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு அதற்காக அலைந்து கொண்டிருப்பவர்கள் அல்லது எம் மேல குற்றம் இல்லைன்னு நிரூபிப்பதற்காக போராடி கொண்டிருப்பவர்கள் எல்லாருக்குமே ஒரு நிலையில நல்லவைகளை செய்யக்கூடிய அமைப்பு, நீங்கள் நினைத்தாற் போல எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு என்பதால் சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இல்லாத மகாதன யோகம் செயல்படக்கூடிய நல்ல நாளா அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு தசம அங்காரகா என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பான பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. ஐயா, இதனால என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வேலை அமைப்புகள் இன்றைக்கு ஒரு நல்ல விதமாகவே இருக்கும். எதையும் யாரையும் நம்பாம சுயமாக நானே செய்கிறேன் என்கின்ற மாதிரியாக ஒரு சுய தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. ஒரு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்றவங்க, கட்டிட தொழில் பண்றவங்க, பூமி தொழில் பண்றவங்க எல்லாருக்குமே கடந்த காலத்துல அப்படியே மெத்துன்னு எதுவுமே இல்லாம இருந்த நிலைமை. ஐயா ஒரு விஷயத்த முடிச்சு கொடுத்தேன், ஆனா என்னதான் யாருமே கவனிக்காம அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு பணம் கேட்பதற்கே கூச்சப்படுகின்ற சூழலில் தன்னுடைய உழைத்த பணத்தை கூட கேட்க முடியாமல் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் உழைத்த பணம் கையில் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கட்டிடம் சார்ந்த தொழில்கள், மெஷினரிஸ் சார்ந்த தொழில்கள் இருக்கக்கூடியவர்கள், உலோகம் சார்ந்த கனிம வளங்கள்னு சொல்லப்படக்கூடிய கல், மண், ஆறு, குளம் போன்றவைகளோடு சம்பந்தப்பட்டவர்கள், நிலம் தோண்டுகின்ற, போர் போடுகின்ற, கிணறு வெட்டுகின்ற எளிய நிலையில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே இந்த வாரம் முழுவதுமே நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதிலும் சிறப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்கும் அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல இன்னைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இரண்டாம் அதிபதியான செவ்வாய் அமர்ந்திருக்கிறது மிகப்பெரிய யோகங்க. இரட்டை நிலை அமைப்புகள் இப்போது துலா ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ரெண்டு ஒன்பதாம் இடங்கள் கனெக்ட் ஆகிறதுனால பணம் வரவுக்கு தடையாக இருந்த சில விஷயங்கள் இன்றைக்கு உங்களுடைய வழியிலிருந்து அப்படியே வெளியே போகக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆக பண வரவிற்கு இருந்த தடைகள் இன்று முதல் நீங்குகிறது. ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்குள்ள நிறைவான இந்த மாசத்தை சமாளிச்சுக்க கூடிய அளவிற்கு ஒரு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே நேரத்தில் வெளிநாடு வெளிமாநிலத்திலிருந்து ஏதாவது ஒன்று எதிர்பார்த்திருந்தீங்கன்னா அது சரிவர கிடைக்காத ஒரு பாக்கியங்கள் தடைபடக்கூடிய தன்மைகளும், தந்தையின் மீது ஏதேனும் ஒரு முரண்பாடுகள் ஏற்படக்கூடிய தன்மைகளும், அப்பா அவங்களுக்கு தான் செய்கிறாங்க இவங்களுக்கு தான் செய்கிறாங்க, அண்ணனுக்கு அக்காளுக்கு தம்பிக்கு தங்கைக்கு செய்கிறாங்களே தவிர எனக்கு செய்ய மாட்டேன்றாங்க, என்னுடைய குறைய என்னுடைய கவலையை என்னுடைய கஷ்டத்தை அப்பா புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, இந்த மாதிரி தந்தையின் மீது ஒரு திருப்தியின்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆண் குலதெய்வத்தை கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு குலதெய்வ தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துடலாம், ஒரு எட்டு போய் ஒரு நட போய் ஒரு சாந்தி அடைந்து விட்டு வந்து விடலாம் என்கின்ற தெய்வ நம்பிக்கை அதீதமாக ஏற்படக்கூடிய நாளாகவும், ஒரு ஐம்பது அறுபது வயது கடந்தவர்கள் எல்லோருக்குமே தெய்வ திருப்பணின்னு சொல்லப்படக்கூடிய கைங்கரியம், ஒரு ஆற்றங்கரையோரம் இருக்கின்ற சிவாலயத்திற்கு ஏதாவது ஒன்று செய்து கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனும் ஆறாம் அதிபதியுமான செவ்வாய் இன்றைக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். பொதுவாகவே ஆறுக்குடையவர் எட்டில் அமர்வது என்பது ராசிக்கு ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. ஆனாலும் ராசிநாதன் எட்டில் மறையக்கூடாதுங்களே, அதற்கு அந்த நிவர்த்தி பண்ணுகின்ற அமைப்பாக ராசியை குருபார்த்து பலவீனப்படுத்துவதால் பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமையும். ஆனால் இந்த வாரம் முழுவதுமே ஒரு மனக்கலக்கம் மனச்சோர்வு என்பது அப்படியே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய உற்சாகம் அந்த விஷயத்தை பாதி கடந்ததற்கு பிறகு அப்படியே வடிந்து முடிக்கும் போது ஏனோ தானாவென்று முடிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதுலேயும் இளைய பருவத்தினர் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முப்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு ஏதாவது ஒரு டைவர்ஷன் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் விபரீத ராஜயோகம் எதிர்பாராத ஒரு விதமாக செயல்படும் என்பதால் நீங்கள் தவறாக செய்துவிட்ட ஒரு காரியம் கூட தன்னை அறியாமலோ மற்றவர்களுடைய உங்களுடைய நலம் விரும்பின்னு சொல்லுவோம் இல்லையா, குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு நட்பு நிலையில் இருக்கிறவங்க அந்த காரியத்தை உங்களை அறியாமலேயே சரியாக செய்து உங்களை காப்பாற்றுகின்ற ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஏதும் தவறாக நடந்து விடாத ஒரு நாளாகவே இந்த நாளை சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கின்ற சுகபோக நாளாகவே இந்த நாளை சொல்ல முடியும். ஆனா ஒண்ணு, எப்பவுமே கிரகங்கள் இரட்டைத்தன்மையாக தான் ஏதாவது ஒரு பலன் தரும் இல்லையா? வாழ்க்கை துணை மூலமாக ஏதாவது செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு, கணவனோ மனைவியோ எதையாவது கேட்டு வாங்கி அதை இன்றைக்கு வீட்டு பொருளாக கூட இருக்கலாங்க. ஒரு மின்சார அடுப்பு வேணும், ஒரு வாஷிங் மிஷின் வேணும், அல்லது ஒரு ஏசி வாங்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி சேமித்து வைத்திருக்கின்ற பணத்தை கொண்டு இன்றைக்கு ஏதாவது ஒரு குடும்பத்திற்கு தேவையான, வீட்டிற்கு தேவையான பொருள் அமைப்புகளை வாங்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமையும். ஐந்து குடையவர் இன்றைக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். அதே நேரத்தில் அவர் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். கோபதாபங்கள் அதிகமாக வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உண்டு. இயல்பாகவே அமைதியான குணம் கொண்ட தனுசு ராசிக்காரர்கள், அதுவும் பிறர் நமக்கு தீங்கு செஞ்சா கூட அதை பொறுத்துக்கிட்டு போய், ஒருத்தர் நம்மளை அடிச்சுட்டா கூட தெய்வம் பார்த்துக்கோங்க, கடவுள் பார்த்துக்குவார் போங்க அப்படின்னு சொல்லிட்டு விலகி போகக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இப்பொழுது ஒரு ஒரு மாத காலத்திற்குள் மூக்கு மேலே அப்படியே கோபம் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஆகவே கோப விஷயங்கள்ல மட்டும் வார்த்தைகள் எதுவும் தடுமாற்றம் வந்துடாம அடுத்தவர்களுடைய மனதை அப்படியே புரிந்து கொண்டு ஓரளவுக்கு நடந்து கொள்ள வேண்டிய ஒரு நாளாக அடுத்தடுத்து வரக்கூடிய இரண்டு வார காலங்கள் இந்த பலன் நடக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் அபாரமான செவ்வாய் அமர்ந்திருக்கின்ற சுப நாளாக இந்த நாள் அமையும். அப்படியே படிப்படியாக எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அவ்வளோ எவ்வளோ கிரகங்கள்லாம் அப்படியே சாதகமான தன்மைக்கு அப்படியே மாறிக்கிட்டு இருக்கு. ஆறாம் இடத்துல செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாளைக்கு இருப்பார். ஏற்கனவே ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கடந்திருப்பார்னு நினைக்கிறேன். அப்போ மீதம் ஒரு முப்பது நாட்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகள் அத்தனையும் அப்படியே தடுத்து நிறுத்தக்கூடிய தன்மையில எதுவுமே உங்க பக்கம் வராம பார்த்துக்கக்கூடிய தன்மைகளை உண்டுங்க. ஒரு ஒரு மாசம் மனசை கொஞ்சம் தேவையில்லாத விஷயத்த செவ்வாய் தடுத்து வச்சுக்குவார் அப்படின்றதுனால தேவையான விஷயங்களை நம்ம ஃப்ரீயாக செய்ய முடியுன்ற மாதிரியான ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடன் பற்றிய கலக்கங்கள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன இருந்தாலும் பரம்பொருள் நம்மை பாதுகாக்கும். இன்னும் சில மாதங்களில் சில வருடங்களில் இந்த ஒட்டுமொத்த கடனையும் முடிச்சிடலாம் என்பதற்கான ஆதார அடிப்படை அமைப்புகள் இந்த ஒரு மாசத்திலே நடந்துருங்க. ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, கடனை அடைக்கிறதுனா எப்படிங்க, வருமானம் வந்து தானங்க ஆகணும். எங்கிருந்தும் வந்து தூக்கி எடுத்து வந்து கொண்டு வந்து கொடுக்க முடியாது இல்லையா? ஏதாவது ஒரு சொத்தை விற்று கொடுத்துடலாம் அப்படின்னா கூட ஒரு நிலையில இப்படியே விற்றுக்கிட்டு இருந்தால் எங்கே போகிறது என்கின்ற மாதிரியான மன அமைப்புகளும் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு வந்துடும். ஆக பணம் வரக்கூடிய வழிகளை அடையாளம் காட்டப்படக்கூடிய உன்னத நாளாக அமைந்திருக்கிறது ஆறாம் இடத்து செவ்வாய் அமர்ந்திருக்கின்ற இந்த நாள் மகர ராசிக்காரங்க எல்லாருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தைகளால சந்தோஷம் வரக்கூடிய, பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும்.
பள்ளி கல்லூரிகளில் குழந்தைகள் ஏதாவது சாதனை பண்ணி ஒரு நல்ல மார்க் எடுத்து ஒரு நல்ல டெஸ்ட் எடுத்து அல்லது எதிர்காலத்தில் குழந்தை இந்த மாதிரி வருவாருங்க அப்படின்னு ஒருத்தர் கூப்பிட்டு பாராட்டி சொல்லக்கூடிய சிறப்பான நாளாக, இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்கின்ற மகாகவி பாரதியாருடைய வரிகளுக்கு ஏற்றாற் போல பிள்ளைகளை பார்த்து புகழ்ந்து மற்றவர்கள் சொல்லுவதை பார்த்து நெகிழ்ந்து போய் நிற்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு பெரும்பாலான கும்பராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும் என்கின்ற மாதிரியான ஒரு குழந்தைகளின் மேலே அக்கறை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த தொடர்புகள் அப்படியே இப்போது ஏற்படும். மருத்துவமனை, மெடிக்கல் ஷாப்பு போன்றவைகளோடு தொடர்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு வருமானங்கள் வரக்கூடிய ஒரு சூழல்கள் வரும். சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. விவசாய பெருமக்களுக்கு குறிப்பாக செம்மண் பூமியில நிலக்கடலை போன்ற செம்மண்ணில மட்டுமே விளையக்கூடிய பொருள் அமைப்புகளோடு தொடர்பு கொண்ட அந்த அமைப்புகளை விளைவித்துக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே நிலம் கை கொடுக்காது, மண்மாதா பொன்மாதா என்கின்ற அமைப்புகள் உருவாகும் சிறப்பு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இரண்டு ஒன்பது கூடிய தனாதிபதியான பாக்கியாதிபதியான செவ்வாய் இப்போது நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். இது ஒரு வகையில தர்ம கர்மாதிபதி யோகம். அதாவது ஓரளவிற்கு நல்ல விதத்துல ஒரு மிதமிஞ்சின்னு சொல்ல முடியலன்னா கூட தனக்கு தேவையான அளவிற்கு நல்ல வருமானங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அலைந்து திரிந்து செய்யக்கூடிய வேலையை கொண்டிருப்பவர்கள் இன்றைக்கு ஓரிடத்தில் அமர்ந்து செய்யக்கூடிய வேலையை அனுபவிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த மாதிரி வேலையில எனக்கு ஆர்வமே கிடையாது, குடும்ப அமைப்பின் காரணமாக நிர்பந்தத்தின் காரணமாக இந்த மாதிரி வேலைக்கு போயிட்டேன், எப்போ அந்த வேலை மாற்றம் ஏற்படுமோ என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு மூன்று வார காலத்திற்குள் வேலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மைகள் இருக்கும். சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வீடு கட்ட ஆரம்பிக்கலாமான்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அடுத்த வருஷம் மார்ச் மாதத்துக்கு பிறகு வீடு கட்ட ஆரம்பிப்பதற்கான அத்தனை முன்னேற்பாடுகளும் இப்பவே ஒரு பெர்மிஷன் வாங்குறது, கவர்மெண்ட்ல பெர்மிஷன் அல்லது ஊராட்சியில் பெர்மிஷன், இந்த மாதிரியான முன் அனுமதி அமைப்புகளை இப்பவே ஆரம்பிச்சிடலாம். அடுத்த வருஷத்துலேருந்து நம்ம வீடு கட்ட ஆரம்பிச்சிடலான்ற மாதிரி வீடு கட்டுவதற்கு சாதகமான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சிறுவர்களுக்கான கல்வி மேன்மைகள் சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தனாதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால பள்ளி கல்லூரிகளை நடத்தக்கூடியவர்கள், சொல்லிக் கொடுக்கும் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பு வருமானங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் ஒருவர் கேட்டிருக்கின்ற ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்தங்க தோஷம், அதாவது இந்த அஸ்தமனம்னு தோஷம்னு சொல்கிறாங்க இல்லையா. ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போனால் சுக்கிரன் இதில் அஸ்தமனம் ஆயிடுச்சுங்க, புதன் இதில் அஸ்தமனம் ஆயிடுச்சுங்க, குரு இதில் அஸ்தமனம் ஆயிடுச்சுங்க, இந்த அஸ்தமனம் ஆனாலே அது நல்ல பலன்களை செய்யாதுங்க, அதனால் இந்த தோஷம் இருக்குதுங்க, அதனால் அந்த தசை வேலை செய்யாதுங்க, பலன் செய்யாதுங்க அப்படின்ற மாதிரியான ஜோதிடர்கள் சொல்லுகிறாங்களே, இந்த அஸ்தமன தோஷம்னா என்னங்கய்யா? அப்படி எதனா தோஷம் இருந்தால் அதுக்கு நிவர்த்தி உண்டுங்களா? ஏன்னா ஏற்கனவே தோஷங்களில் நிறைய விதி விதி விலக்குகளை நீங்கள் சொல்கிறீங்க, இதற்கான விதி விலக்குகள் எதனா இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஒரு நீண்ட நெடிய விளக்கத்தை பெரிய கேள்வியாகவே இந்த நேயர் கேட்டிருக்கிறார். உண்மையில் அஸ்தமன தோஷம் என்பது சுய ஒளியற்ற கிரகங்கள் சூரிய ஒளிக்கு முன்னாடி போய் நிற்கக்கூடியது தான் அஸ்தமன தோஷம். சூரியன்கின்றது ஒரு மாபெரும் ஒளிங்க. இந்த மாபெரும் ஒளியிட்டிருந்து கடன் வாங்கி அது கொடுக்குற ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்களுக்கு ஒரு ஒளி இருக்குது, அது சுய ஒளி கிடையாது. அப்போ கிரகங்கள் தருகின்ற ஒளியை வைத்து அந்த ஒளி கலப்பை வைத்து தான் நம்ம வந்து வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இந்த ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரகங்கள் வந்து நம்மளை கட்டுப்படுத்துது, இயக்குது அப்படிங்கிறது தான் உண்மையாக ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. ராகு கிரகங்கள் சூரியனோடு நெருங்கும் பொழுது சூரியனையே மறைக்கக்கூடிய ஒரு சக்தியாக வந்துடுறதுனால ராகு கேதுக்கள் சூரியனையே மறைக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கின்ற காரணத்தினால் அஸ்தங்க தோஷம் அவைகளுக்கும் கிடையாது. மற்ற சுக்கிரன், குரு, செவ்வாய், சனி ஆகின்ற இந்த நான்கு கிரகங்கள் அப்படியே சூரியனுக்கு பக்கத்தில் வரும் பொழுது கடுமையான அஸ்தமன தோஷத்தை அடைகின்றது. சுக்கிரன் எப்பவுமே கிட்டத்தட்ட ஒரு, ஏன்னா அவரும் பக்கத்துல பக்கத்துல இருக்கின்ற கிரகம். சுக்கிரன் ஒரு நிலையில அஸ்தமனத்தை அடையும் போது தன்னுடைய சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய நிலையை அப்படியே அடைந்து விடுகிறார், இழந்து விடுகிறார். செவ்வாய் சனி போன்றவைகள் அஸ்தமனத்தை அடையும் போது தங்களுடைய கடுமையான பலன்களை அதிகமாக தருவாங்க. பாபர்கள் அதிகமாக தொல்லைகளையும் சுபர்கள் நன்மைகளை குறைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு தாங்க இந்த அஸ்தமன தோஷம். இந்த அஸ்தமன தோஷத்திற்கு நிவர்த்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா சுபத்துவ அமைப்புகள் தாங்க. சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்திருக்கும் போது சந்திர அதியோகத்தில் இருந்தால் அந்த அஸ்தமன தோஷத்திற்கு நிவர்த்தி. அதே போலவே குருவும் சந்திர அதியோகத்தில் இருந்தால் அஸ்தமன தோஷத்திற்கு கண்டிப்பாக நிவர்த்தி. ஒரு இடத்துல இருந்து செவ்வாய் சனியை, அஸ்தமனமான செவ்வாய் சனியை குருவோ சுக்கிரனோ தொடர்பு கொண்டு இருந்து பார்த்து இந்த சுபத்துவமாகி இருக்கும்போது அந்த அஸ்தமன தோஷம் நிவர்த்தியாகி கிரகங்கள் இயல்பாகவே நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.